பேரறிஞர் என்று, அறிஞர் என்று இங்கு யாரெல்லாமோ அவர்களே அவர்களுக்கு பட்டம் சூட்டி கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம். பல்வேறு இருக்கின்ற எத்தனை தமிழ் என்றெல்லாம் வகுத்து அதற்கெல்லாம் அறிஞர் என்று அவர்களே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நடிகர் எம் ஆர் ராதா சொல்லுவார், நாங்கள் எல்லாம் கூத்தாடி, நீங்க தாண்டா எங்களை கலைஞர்னு சொல்றீங்க அப்படின்னு. அவருக்கும் நடிகவேல் என்று ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள். அவர் ஏத்துக்கல, நாங்கள் கூத்தாடி. ஏ டைரக்டர் பசங்களா, ஏன்டா வீடு வீடா பூந்து நடிக்கிறதுக்கு தேடுறீங்க என்று கேட்பார் இல்லையா? அதுபோல அவர்களுக்கான பட்டத்தை அவர்களே கொடுத்து கொண்டார்கள். ஆனால் யார் பேரறிஞர்? ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழ்கின்ற தேசிய இன விடுதலைக்காக சிந்தித்த ஒரு பேரறிஞன் இங்கே தீவிரவாதியாக தனிநாடு கேட்ட காரணத்துக்காக காவல்துறையினரால் கல்லால் அடித்துக் கொல்லப்பட்டு மக்களே கல்லால் அடித்துக் கொன்றார்கள் என்ற ஒரு பொய்யான வரலாற்றை எழுதினாரே, அந்த மாபெரும் அறிஞன் தமிழ் தேசிய பெருந்தலைவன் பேரறிஞர் குறிப்பிடுகிறார். பதிப்பாளர் கூட, அண்ணா இங்கே அறிஞர் பேரறிஞர் என்றெல்லாம் போட வேண்டுமா என்று என்னிடம் கேட்டார். பதிப்பாளரோடு இல்லை, இதை நாம் தான் சொல்ல வேண்டும். இதே கருத்தை அப்போதும் சொன்னேன். யாரெல்லாமோ அவர்களை பேரறிஞர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களே ஆள் வைத்து பட்டம் கொடுத்து கொண்டார்கள். ஆனால் தமிழினத்திற்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதையும் மதிப்பும் கொண்டாட வேண்டிய தலைவர்கள் எல்லாரும் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை திரைப்படத்திலே ஒரு வசனம் வரும், ஒரு உரையாடல் வரும், நீ எவ்வளவு பெரிய மக்கள் தலைவன், நீ எவ்வளவு பெரிய மக்கள் தலைவன், ஆனால் உன்னை இந்த மக்கள் கைவிட்டு விட்டார்களே என்று சொல். ஆனால் அவர் திரும்ப அந்த புலவர் கலியபெருமாள் ஐயாவோட கதாபாத்திரம் ஏற்றிருந்த நடிகர் சொல்லுவார், இல்லை, மக்கள் உறுதியாக நம் பின்னால் திரளுவார்கள், மக்கள் மக்களுக்கான தலைவர்களை கண்டடைவார்கள் என்பதற்கான மாற்றம் உருவாகும் என்ற நம்பிக்கையோடு சொன்னார். அந்த நிலைதான் இன்றைக்கு tamil desiyam ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. tamil desiyam இன்றைக்கு அந்த விடுதலையை நோக்கிய நகர்வை செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் தமிழரசன் அவர்கள் மிக சுருக்கமாக அவருடைய கட்டுரையிலிருந்து அந்த இரண்டு வரிகளை மட்டும் நான் இங்கே சொல்லுகிறேன். தமிழ் சமூகத்தின் உயிராக இருந்த பெரும்பான்மை மக்களே மொழி பண்பாட்டை காத்து வந்தவர்கள். ஏனெனில் தமிழ் மக்களின் எதிர்ப்பை சமாளிக்க வேண்டி தமிழ் மக்களை ஆதிக்கம் செய்து வந்த நிலப்பிரபுத்துவ அரசர்களும் அவர்தம் பரிவாரங்களும் தான் வட இந்திய நிலப்பிரபுத்துவ கும்பலுடனும் மத குருக்களுடனும் இணைந்து கொண்டு சமஸ்கிருத மொழியை மத கலாச்சாரத்தை பயன்படுத்தி வந்தனர். தங்களுடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க தமிழ் பேசும் மக்கள் எப்பொழுதும் போராடி வந்துள்ளனர். தமிழ் நிலப்பிரபுத்துவ அரசுகள் சிதைந்து நிலை குலைந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியா முழுமையும் அடிமைப்படுத்தினார்கள். அதே போல தமிழகத்தையும் அடிமைப்படுத்தினார்கள். தமிழ் மக்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாலும் தமிழ் மக்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாலும் தமிழ் நிலப்பிரபுகளும், தமிழ் நிலப்பிரபுகள் என்று சொல்பவர்கள் யார் என்றால் விஜயநகர வாரிசுகள், தமிழ் நிலப்பிரபுகளும் தரகு வியாபாரிகளும் தரகு முதலாளிகளும் ஆங்கிலேயர்களோடு கூடி குழாவி கொண்டுதான் இருந்தனர். தமிழ் மக்களை சுரண்டுவதற்காக அவர்களோடு கூட்டு சேர்ந்து நின்றனர். சர், திவான், பகதூர் போன்ற பட்டங்களை பெற்றுக்கொண்டு ஆங்கில மொழி கலாச்சாரத்தில் திளைத்து இவர்கள் தலைமையில்தான், ஆங்கில மொழி கலாச்சாரத்தில் திளைத்த அவர்களுடைய தலைமையில்தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம், நீதி கட்சி. எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னால் மூத்த தலைவர்கள் எல்லாம் பெருமையோடு சொல்வார்கள், நாங்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கினோம் என்று. அந்த சங்கத்தில் இருந்தவர்களெல்லாம் யாரெல்லாம் என்று நீங்கள் வரலாற்றை தேடி பாருங்கள். இவர்கள் ஆங்கிலேயர்களோடு கூடி குழவி கொண்டு மக்களை காட்டி கொடுத்து கொண்டு அவர்கள்தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்றும் நீதி கட்சி என்றும் தங்களை தாங்களே அழைத்து கொண்டு தேசிய இன விடுதலை போராட்டத்திற்கு எதிராக நின்றனர். எப்போ? 1949 ராபின்சன் பூங்காவிலே திமுக தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே பெரியார் அவர்கள் காங்கிரசிலிருந்து விலகி அவர் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று சொல்லப்பட்ட நீதி கட்சிக்கு தலைமை ஏற்பதற்கு முன்பாகவே நடந்ததை இந்த வரலாற்றிலே அண்ணன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பெரியார் அவர்களோடும் அண்ணா அவர்களோடும் இணைந்து பயணித்த மாபெரும் மொழி அறிஞர் அண்ணல் தங்கோ அவர்கள் ஒரு மாபெரும் ஆவணத்தை பதிவு செய்திருக்கிறார். 1941 திருவாரூர் மாநாட்டிலே அவர் பெரியார் அவர்களிடமும் அண்ணா அவர்களிடமும் வைத்த ஒரு கோரிக்கை வைத்துவிட்டு அந்த மாநாட்டு தீர்மானத்தை அவர் எழுதியிருக்கிறார். இந்நற்றமிழர் இன ஆக்க பணியை திருவள்ளுவ பெருந்தகையார் அறிவுறுத்தும் நல்லாண்மை தமிழர் இன ஆக்க திருப்பணியை பல்லாண்டுகளாக எண்ணி எண்ணி முடிவுக்கு வந்த யான் இன்றல்ல நேற்றல்ல கிபி 1940ஆம் ஆண்டிலேயே தமிழர் குடி இயல் கணக்கை திருத்த முயன்று அவ்வாண்டில் திருவாரூரில் திரு ஈவேரா பெரியார் தலைமையில் நடந்த தென்னிந்திய நல உரிமை பேரவை மாநாட்டிற்கு ஒரு தீர்மானத்தை செலுத்தினேன். அதன் சொல் பின்வருமாறு: 1941ஆம் ஆண்டில் நடைபெறும் இந்திய குடியியல் கணக்கெடுப்பில் சென்சஸ் என்று சொல்வார்கள், தென்னகத்தில் வாழும் தமிழ் மக்கள் தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள், துளுவர், கொங்கணர், ஒரியர், மராட்டியர், குஜராத்தியர் தங்களை தமிழ் மக்கள் என்றும், தமிழ்நாட்டினர் தம்மை தமிழர் என்றும், தமிழ்நாட்டினர் தம்மை தமிழர் என்றும் குறித்து பதிவு செய்து கொள்ளல் வேண்டும் என்று இத்தென்னிந்திய மக்கள் நல பேரவை மாநாடு தீர்மானிக்கிறது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அதனை பொருள் அதனை பொருள் ஆய்வு குழுவில், subjects committee of the conference, பொருள் ஆய்வு குழுவில் கொண்டு வராமலும் எனக்கே அறிவிக்காமலும் பெரியாரும் நண்பர் அண்ணாதுரையும் தமக்குள் கலந்து பேசி முடிவு செய்தவாறு திராவிடர் என்று பதிவு செய்து கொள்ளல் வேண்டும் என்று திருத்திவிட்டு ஐயா தமிழர் என்று பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். ஆனால் அவர்கள் இவரை தவிர்த்துவிட்டு திராவிடர் என்று பதிவு செய்ய வேண்டும் என்று அந்த பொது மாநாட்டில் அந்த தீர்மானத்தை என்னையே வேண்டுதல் செய்துமாறு பணித்தனர். யான் திடுக்குற்று தெளிந்து நேரமின்மையால் மாறுபடாமல் சிறிது ஒட்டியவாறு அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ப தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள், துளுவர், கொங்கணர் முதலியோர் வேண்டுமானால் எங்கனமாயினும் குறித்து கொள்ளட்டும், தமிழ்நாட்டு தமிழர் அனைவரும் தம்மை தமிழர் என்றே குறிக்க வேண்டும் என்று சொல்லி நான் மீண்டேன். இது நல்லதோ அல்லதோ தமிழ்நாடுதான் நன்கு அறியும். இனி இந்த ஆங்கில ஆண்டு 1961ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 11ஆம் நாள் தொடங்கி மார்ச் திங்கள் முதற்கிழமை வரை எடுக்கப் போகும் மக்கள் குடியியல் கணக்கெடுப்பின் போது எவருக்கும் எதற்கும் யாதும் சிறிதும் அஞ்சாமல் தளராமல் நெஞ்ச துணிவுடன் தமிழராய் பிறந்துள்ள தமிழர் தமிழ் மக்கள் அனைவரும் தம்மை தமிழர் என்றும், தம் சமயம் திருக்குறள் சமயம் என்றும், சாதியை கேட்டால் தமிழ் குடியினர் என்றும், தமது நூல் திருக்குறள் அறம் என்றும், தமது கடவுள் திருவள்ளுவர் உணர்த்துகின்ற அன்புருமாகிய ஒரே கடவுள் என்றும், தமக்கும் ஆரியத்துக்கும் இந்து சமயத்திற்கும் பகவத்கீதை வேதம் முதலியவற்றை யாருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் குறிக்க வேண்டும் என்று அறிவிக்க செய்ய வேண்டும் என்று எனது வேண்டுகோளை நடாத்துகின்ற இந்த உலக தமிழ் மக்கள் தற்காப்பு பேரவை சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்று 1940 சதியால் சூழ்ச்சியால் பின்னுக்கு தள்ளப்பட்ட ஐயாவுடைய அந்த தமிழர் என்கிற அந்த உரிமை குரல் பிறகு 1961 மீண்டும் வலியுறுத்தப்பட்டு மீண்டும் அது எப்போதும் போலவே இவர்களால் புதைக்கப்பட்டது. ஆனால் நீண்ட நெடுங்காலமாக இதையெல்லாம் தாங்கி வந்திருக்கின்ற இந்த தமிழ்நிலம், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை தாங்குகின்ற இந்த தமிழ்நிலம் இனி ஒருபோதும் இந்த இழிவுகளெல்லாம் பொறுக்காது, பொறுக்க முடியாது என்பதைத்தான் 2009 இனப்படுகொலையில் பிறந்த நாங்கள் நாம் தமிழர் கட்சியாக ஒன்றிணைந்து இன்றைக்கு தமிழர் வரலாற்றை மறு மீட்சி இன மீட்பு கொள்கையிலே, இனத்தின் இனமானத்தை மீட்கும் கொள்கையிலே களத்திலே நிற்கின்றோம். அந்த கதவையும் tamil desiyam என்ற நூல் இன்றைக்கு இந்த தென்னிந்திய பதிப்பாளர் மற்றும் விற்பனையாளர் அரங்கத்திலே நடைபெறுகின்ற இருக்கின்ற அந்த வாய்ப்பையும் அந்த கதவையும் திறந்துவிட்டது அண்ணன் seeman அவர்கள்தான். எனவே இது காலமாக தமிழர்கள் தாங்கி வந்த அத்தனை இழிவுகளும் துடைக்கப்படும். விரைவில் தமிழர் வரலாறு மீளும். நாம் நமக்கான ஆட்சியை அரசை அமைப்போம்.
டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்தினுடைய பதிப்பாளர் திரு வேடியப்பன் அவர்கள் அண்மையிலே இந்த நூலினுடைய முகப்பை வெளியிடுகின்ற பொழுது ஒரு பதிவினை இட்டிருந்தார். அதன் தொடக்க வரிகளாக அவர் சில விடயங்களை பகிர்ந்திருந்தார். இப்போது tamil desiyam என்பது சிலருக்கு நகைப்புக்குரிய விடயமாக மாறிவிட்டது என்று தன்னுடைய பதிவை தொடங்கியிருந்தார். tamil desiyam என்பது உலகத்தமிழ் மக்களின் கூட்டுணர்வு. ஈழத்தில் வாழ்கின்ற, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற, உலகமெங்கும் சிதறி வாழ்கின்ற அத்தனை மனங்களிலும் இருக்கக்கூடிய விடுதலை பற்றிய, சுதந்திரம் பற்றிய, தாய்நிலம் பற்றிய ஒரு கூட்டுணர்வும் ஏக்கமும் தாகமுமாகும். இந்த tamil desiyam என்கிற சிந்தனைக்காக, அதன் கனவுக்காக சுமார் 44,000 விடுதலை புலி வீரர்களை விதைத்திருந்த மண்ணிலிருந்து நான் வந்திருக்கின்றேன். நாங்கள் இப்போதும் நம்புகின்றோம், எங்கள் மண்ணுக்குள் விதைக்கப்பட்டிருக்கும் எங்கள் மாவீரர்கள் எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், களமாடிக்கொண்டிருக்கிறார்கள், எங்கள் கனவுகளை அடைகாத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எங்கள் தேசத்தில் இன்னமும் நாங்கள் தலை நிமிர்ந்து சிங்கள தேசத்தினுடைய இன அழிப்பு போரினை எதிர்கொண்டபடி வாழ்ந்து வருகிறோம். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் வாழ்வதென்பதும் போராட்டமே. நான் தமிழ்நாட்டிற்கு வந்திருந்த சமயத்திலே பல்வேறு நபர்களை சந்தித்திருக்கக்கூடிய தருணங்களிலே என்னோடு தம்பி நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சுரேஷ் தமிழன் என்கிற தம்பி என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். சந்தித்திருக்கக்கூடிய எல்லா நபர்களும் முதலாவது seeman அண்ணன் அவர்களை பற்றிய பேச்சோடு தான் தொடங்குகிறார்கள். தம்பி சுரேஷ் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர் என்பது அவர்களுக்கு தெரியாது. இன்று எல்லோருடைய பேச்சையும் தன்பால் ஈர்த்து அதை தமிழ் தேசியத்தினுடைய பேச்சாக, தமிழ் தேசியம் பற்றிய விவாதமாக மாற்றியிருக்கக்கூடிய ஒரு பெருமை அண்ணன் seeman அவர்களுக்கு தான் சார். தமிழ்நாட்டிலே வெறுமனே ஈழ விடுதலை என்று இருக்கக்கூடிய அந்த நிலையை தமிழ் தேசிய விடுதலை என்ற தளத்துக்கு நகர்த்தியது அண்ணன் seeman அவர்கள்.
ஒரு யூடியூப் நேர்காணலிலே எனக்கு தெரிகிறது, அண்ணன் seeman அவர்களைத்தான் அவர் தாக்கி அந்த கேள்வியை கேட்கிறார் என்று. உங்களுடைய விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரனினுடைய புகைப்படங்களை பயன்படுத்துகிறார்கள், அவரையே முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்கிறார்கள் இங்கு, இது சரியா, இது பிழை அல்லவா என்று என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை போரை சந்தித்த பிறகு எங்கள் தேசத்திலே எங்களுடைய போராளிகளினுடைய அடையாளங்களை துடைத்தறிந்தார்கள், எங்களுடைய தலைவரினுடைய அடையாளங்களை துடைத்தறிந்தார்கள், எங்களுடைய பண்பாட்டினுடைய அடையாளங்களை துடைத்தார்கள், மொழியினுடைய அடையாளங்களை துடைத்தார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டிலே, நான் அப்போது தமிழ்நாட்டில் கல்வி கற்பதற்காக வருகின்ற பொழுது இந்த தெருக்களில் எல்லாம், இந்த சுவர்களில் எல்லாம் எங்கள் தலைவரின் படத்தை நான் பார்த்தேன். அதனை சாத்தியப்படுத்தியது அண்ணன் seeman அவர்கள். நான் அவருக்கு பதிலளித்தேன், தமிழ்நாட்டிலே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்கிற ஒரு தீர்மானத்தை ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அழுத்தம் காரணமாக, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய கோரிக்கை காரணமாக அன்றைய தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் அவர்கள் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார். அண்ணன் நிமால் விநாயகமூர்த்தி அவர்கள் கனேடிய தேசத்திலே இருந்து இங்கே வந்திருக்கின்றார். கனேடிய தேச, நான் இன்று காலை கூட நான் அவரிடம் இந்த விடயத்தை கூறியிருந்தேன். அதாவது கனேடிய தேசத்திலே இன்று இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்கிற தீர்மானம் உலக நாடுகளிலே மிக முக்கியமான ஒரு நாடு கனடா. அந்த நாட்டிலே அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு அடிகோலியது தமிழக மண்தான். அதே போல எங்களுடைய தலைவரினுடைய புகைப்படத்தை, எங்களுடைய தலைவரினுடைய முகத்தை, அவருடைய கனவை, அவருடைய சித்தாந்தத்தை, அவருடைய விடுதலை தாகத்தை இந்த உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான வேலையைத்தான் எங்களுடைய தலைவரை முன்னிலைப்படுத்தி, எங்கள் தலைவருடைய கொள்கைகளை பிரச்சாரப்படுத்தி அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய அரசியல் பணியை மேற்கொள்ளுகிறார் என்று நான் அந்த இடத்தில் அவருக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். tamil desiyam ஏன், எதற்கு, எப்படி என்கிற இந்த அற்புதமான நூல் தமிழகத்தினுடைய இளைய தலைமுறைக்கு பல புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனைகளை, சித்தாந்தங்களை எடுத்துரைக்கின்ற ஒரு அற்புத நூலாக உருவாகி இருக்கிறது. இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு நானும் சில வார்த்தைகளை பேசுவதையிட்டு, ஈழ மண்ணிலிருந்து அதனுடைய பிரதிபலிப்பாக பேசுவதையிட்டு நான் இங்கே ஆறுதலும் நம்பிக்கையும் அடைகின்றேன். இந்த நூலினை அழகுற தொகுத்திருக்கக்கூடிய அண்ணன் BalamuraliVarman அவர்களுக்கும், அதே போல இந்த நூலினை மிக காத்திரமாக வெளியிட்டிருக்கக்கூடிய டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்துக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.